அதுல ஒரு பச்சைக்கல்லா ஞான தங்கமே, ஆளா மகிழ்ந்தாடி ஞான தங்கமே.
இந்த பாரத கூத்து பேர் வந்து கர்ணமோக்ஷம். இவங்க தான் கர்ணனோட மனைவி. இந்த லேடிஸ் வேஷம் ஆடுறாங்க இல்லையா, இவங்க தான் கர்ண மனைவி. இவங்களுக்கு வந்து காலையில் இந்த சம்பிரதாயங்கள்லாம் பண்ணுவாங்க. இறந்தவங்களுக்கு பதினாறாம் நாள் வைக்கிற பாரத கூத்து. அவங்க இறந்தவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு இந்த கூத்து நம்ம வைக்கிறோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் கதை என்ன ஆகுதுன்னு.
ரெடி ஆகலையம்மா வேலைக்கு. ஆய் பத்து வந்து கிளம்பிட்ட மாட்டான். ஏன்னா அவங்க அத்தை தானே. அந்த பத்தல அந்த பத்தல போய் இப்போ உனக்கு எங்க நிக்குது ஆசை? உனக்கு எங்க நிக்குது ஆசை? ஆவாரம் வரீச்சு அவனுக்கு நான் கிளியே தோசை வித்து எடுத்து
வீட்டுக்கார வர சொல்ற போடா.
ஏய் எட்டுட்டா மேலோ அடிடா தாளம். ஏய் அதே தூக்குமா நான் இல்லப்பியா. ஏய் எட்டுட்டா மேலோ அடிடா தாளம்.
இந்த கர்ணமோக்ஷ பாரத கதையில கர்ணன் வந்து மனைவியை பார்க்க உக்காந்துருக்காரு. என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் கதையில வாங்க.
போசன் போனியா?
பொண்ணு உன் பொண்டாட்டி அன்னைக்கு
எங்க போன? போயிட்டியா?
என்ன போயிட்டேன்னு மெதுவா கேக்குறேன், நல்லா சவுண்டாவே கேளியா.
சரி, என்ன சொன்னாங்க?
ஒத்துக்கிறாங்க.
எதுக்கு?
அவன் பெரிய ஒத்துக்கினா சின்ன ஒத்துக்க மாட்டான்.
சின்ன பையன் வலிச்சு நக்கிற பையன் அவனை பஸ் அடிச்சுச்சோ லாரி அடிச்சுச்சோ விரும்பாம வெடுக்குன்னு புடுங்குச்சோ புங்க மாதிரி யாரோட புடுக்கடிச்சு செத்தானோ இல்ல மஞ்சா கோயில குழியில போய் போய் பெரட்டி வச்சாங்களோ இல்ல இல்ல அவனை லாரி அடிச்சுச்சோ இல்ல பஸ் அடிச்சுச்சோ இல்ல ட்ரெயின்ல அவனை நுணுக்குச்சோ இல்ல அவனை மூணு தார குழியில போய் மண்ணு தள்ளினாங்களோ இல்ல தள்ளலையோ சாமி தெரியல அப்பா.
செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்டு படம் எடுத்து ஆடுது உனக்கு.
கொள்ளுவேன் மகனே. நீ வச்சா வாழையில எடுத்து போட்டா எச்சல உள்ள அரிசி அள்ளி பார்க்கால உம்மி என்ன ஊதி பார்க்குவாங்களா?
இப்ப என்னாச்சு இப்ப என்னாச்சுக்கு அது நல்லா இருக்குதுன்னா தூக்கி தூக்கி காட்டுறீங்க.
துணி மேலே அடிச்சிருவேன். என் பாவாடை இரநூத்தி ஐம்பது ரூபாய் இப்ப கொஞ்சம் கிழிஞ்சு போச்சு, நான் இன்னும் கொஞ்சம் கூட கிழிச்சு விட்டுக்கிறேன். யார் போய் கேட்பாங்க? எனக்கு காசு இரநூத்தி ஐம்பது ரூபாய் என்னது?
ஒரு ஆள் பண்ணு உன் பாவாடை என்ன பண்ற? மத்தாளுக்காரன் மூஞ்சி துடைக்க கொடுத்துட்றேன்.
காத்தாலிக்கு நானே மூஞ்சி வச்சுக்கிறேன்டா.
அந்த மாதிரி பாவாடை தான் அவன் மூஞ்சியே துடைக்கிறான்.
ஏய், அவன் செட்டி பொட்டிக்காரனு கொடுத்துற சொல்லு.
உன் சட்டி உன் சட்டி பொட்டிக்காரன் கொடுத்துரு.
ஏண்டா டேய் டேய் வாடா பூரி குப்பா.
உள்ள போடுறேன் நீ இட்லி துணி அதை வந்து பாரு மத்தாளுக்காரன் கொடுத்துரு.
ஆ இல்ல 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 இவனு கொடுத்து திவாகர் அவனும் இல்லன்னு கிடக்குறான். சரி.
நாதா உண்டே பகவானே. மாமா மாமா உங்க பொற்பாத கமலங்களுக்கு எல்லா மலர்களையும் உங்க பாதத்தில் வைத்து உங்களுடைய எல்லா காதல் மனைவி பெரும் தெரியுமா மாமா?
ஏய், சொல்லுமா. ஆ ஆ
வணக்கம் நக்கு மாமா.
வணக்கம் மாமா. எழுந்துரு எழுந்துங்க.
மாமா
பல மனித தேவையே பாருலகில் வாழ்வாய்.
மானமாக்குது எனக்கு. பாவடை அதிகம் மடிச்சு வச்சுட்டேன் நான்.
பல மனித தேவையே பாருலகில் வாழ்வாய். வாழ்குவாய் வாழ்குவாய் வையகத்தில் சுகமோடு வாழ்க வாழ்க என்று ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறேன்.
மாமா உங்க ஆசீர்வாதம் போன என்னது ஜென்மத்திலே
ம்
என் ஃபோன் மேலே தண்ணி ஊற்றுங்க.
ஆகட்டுன்றாங்க. இருந்தாலும் நான் ஒரு வார்த்தை கேட்டா மாமா ம் அவ்வளோ வேணாம், நான் உங்களுக்கு முக்கியம்.
கேளு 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 கேளுமா.
உட்காரு கம்முன்னு அத்தா.
இந்த பாரத கூத்துல இவர் வந்து துரியோதனன், கர்ணனோட தோழர் துரியோதனன். இந்த துரியோதனன் எப்படி இறக்குறாரு, கர்ணன் எப்படி மோட்சம் அடையிறாருன்றது தான் கதை.
வரவழைத்த செய்தி என்னவோ, அந்த ஒரு செய்தி என்ன, அந்த ஒரு செய்தி என்ன அழைத்தார்.
சண்டை சண்டைக்காக யாரோடு யார் சண்டை செய்வது, யாருக்கு சேனாதிபதி பட்டம் என்பது மாமாவை கூப்பிட்டு ஆலோசனை பண்றேன், உங்ககிட்ட சொல்லிட்டு போறான்னு கூப்பிட்டா.
மாமா போய் வாரு மன்னவாரே.
இப்போ இந்த கதையில கிருஷ்ணர் வேடம் வந்திருக்கு. விடிஞ்ச பிறகுதான் கிரீடம் வைப்பாங்க.
சகுனி வந்துக்கிறான்.
புல்லாங்குழல் வச்சுக்கிறாரு. இவர் வந்து கிருஷ்ணர்.
அதுவும் சபதான்.
கூடியதும் சபை. ஒருவரா இருந்தால் மட்டும்தான் அது பேர் சபை இல்ல.
ஆ ஆ சபதான் சபதான்.
அஞ்சு பேர் கொண்டாடி சபை தான், ஆயிரம் பேர் கொண்டாடி சபை தான். ஆனா அதுல பத்து பேர் கேட்டா கூட கதை கூர்மையா கேக்குறாங்க பாரு, அது நமக்கு சிறப்பு.
அதே போதும் நமக்கு.
இந்த ராத்திரிக்கெல்லாம் தம்பி இவங்க வந்து நாடகம் விட்டுங்கிறது எதுக்கு தெரியுமா?
ஆ
அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிணியெல்லாம் அகலணும்.
அவ்வளவுதான். ஆமா
இன்னொன்னு தம்பி, அவருக்கு வயசு என்ன தெரியுமா? செத்தவருக்கு போட்டால பாக்குறதுக்கு இளமையா தெரிகிறாரு. ஆனா அது வந்து அவருடைய அதர்ஷ்டம். அவருக்கு வயசு அறுபத் அறுபத்தி ஒன்பது வயசு. அவர் உயிர் பிரிஞ்ச வயசு அறுபத்தி ஒன்பது வயசு.
ஆ ஆமா.
இதுல பிரிஞ்சிருக்கிறாருன்னா அவர் எவ்வளவு வாழ்வு பார்த்திருப்பார், எவ்வளவு சாதனை பண்ணியிருப்பார், எத்தனை பிள்ளைங்களுக்கு அறிவுரையை சொல்லியிருப்பார், எவ்வளவுலாம் அவரு மனக்கோட்டை கட்டியிருப்பார், எதிர்காலத்தை விரிச்சிருப்பார்.
என்ன பண்ணிருப்பார், சொல்லியிருப்பார். ஆ ஆ அடையணும்.
அவர் ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடியவங்க அமைதி காத்து கூர்மையா கவனிக்கணும். சிரிக்கிற நேரத்துல சிரிக்கணும், கேட்கிற நேரத்துல கேட்கணும்.
அவ்வளவு கேட்கணும்.
அதே சமயத்துல உள்ள அந்த கசகாலு பெண்ணஞ்சானாத இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இந்த கசகாலு வந்து இப்படி பண்ணி நிக்குது.
ஆமா ஆமா பண்ணி நிற்குது. நாம எந்த தாலியா இருக்கிறது?
முனியூர் பேந்தத்துக்கு சான்ற வாகன தண்ணின்னு வந்து இவங்கெல்லாம் கையெறி வரல கஷ்டம் பண்ணலாமா, இல்ல மருந்து வச்சு கஷ்டம் பண்ணலாமா?
ஆ அதுக்கா ஆ நீங்க சொல்லுங்க.
இப்படி இருக்க அவர் யாரு பார்.
ஆமா, இச்சபை நாடு வருகின்ற போது நம்ம யார் என்று தெரியுமா?
ஆமா யாரு? ஆ சொல்லு.
ஆகட்டும். சரிங்க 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 தேசம் என்று சொல்லக்கூடிய காந்தாரி தேசத்தை ஜகத்தோடு பரிபாலனை செய்து வரக்கூடிய என் பேர் ஜெகவுனி.
ஆ ஜெகனி மாமன்.
ஆமா ஆமா, அப்படி ஜெகுனி மாமா என்று சொல்லிவிட்டேனே. நாங்க எத்தனை பேர் தெரியுமா?
சகுனி சகுனி இவர் தான் இந்த கதையில, பாரத கதையில சகுனி வேடமிட்டு வந்திருக்காரு.
நாங்க நூத்தி நான்கு பேர்கள். ஆமா, நாங்க நூத்தி நான்கு பேர்களும் ஒற்றுமையாக சேர்ந்து எங்கே சென்றேன்?
எங்க
வனவேடிக்கை பார்க்க கானக சென்றோம். ஆமா, அப்படி சொல்கின்ற போது அந்த வழியில் என்ன இருந்தது?
என்ன?
பெருத்த ஒரு பாறைங்களாக இருந்தது.
சரி சரி.
ஆமா, அந்த பாறைங்களை பார்த்து துரியோதனன் என்ன செய்தான்?
என்ன பண்ண
மாமா, இதை சுட்டி கொண்டு போனால் ரொம்ப நேரமாகிவிடும்.
ஆயிடும்.
அதனால உடனே நம்ம என்ன செய்யணும்? இந்த குண்டு எப்படியாலும் அப்புறம் படுத்தணும் இடத்துல முறையிட்டார்கள். அப்ப நான் என்ன கொடுத்தான்?
என்ன கொடுத்தா?
ஆரியமாவு கூழ, அதான் கேவரமாவு கூழுன்னுவாங்க.
ஓஹோ, அதெல்லாம் ஒண்ணு.
ஆமா, அதான் எது கொடுத்தான்? என்னடா இதுல பாத்திரத்துல கொடுக்கிறது. தேங்காய் முடி மேல் கொண்ட அந்த ஒவ்வொரு கொட்டாங்குச்சி கூழா கொடுத்தேன். அப்போ நான் குடிச்சுட்டு என்ன செய்தேன்? நான் தம்பிமார்க கூழால எனக்கே கொடுத்து விட்டு நீங்களாம் இறந்து விடுங்கள். இறந்தா என்ன பண்ண, துரியோதன கொள்ளையில பள்ளியாக முளைத்து விடுங்கள். ஆமா, நான் அவன் குடிக்க ஜேகனியாக இருந்து கூடவே இந்த குழி பேசி வருகிறேன். உதரில் உறவா பல்லில் பகம் வைத்து அவனை பழி வாங்கி வருகிறேன். நீங்களாம் இறந்து விடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டு தம்பிமார்களை இறந்து விட்டார்கள்.
சகுனின்னு நம்மளை திட்டுவாங்க.
அன்னைக்கு நாள்ல இருந்து துரியோதனன் கூடவே இருந்து நானும் மனசுல பாக்குறது மட்டும் மாமா மாமா மயத்தினா இருந்தாலும் மனசுல பகை வந்து நிற்கும்.
அதுதான் சகுனின்னா எப்படி இருக்காங்கன்னு பாருங்க.
அப்பேற்பட்ட வஞ்சகனாக துரியோதனன் இந்த நாளை என்னை வரவழைத்திருக்கின்றார். சீக்கிரம் வெற்றி மாமன் சொல்ல.
ஐயா தோழி கொண்ட போற புள்ள அந்த சுப்பாடையரசி.
ஆமா
ஐம்பத்தாறு நாட்டுக்கு நான் பேரரசாக இருந்த போதும் பல ஜாதி மலர்களை கொண்டு வந்து மாமா வந்து விட்டார் என்று மரியாதை கொடுத்து உங்கள் பாதத்தில் வைத்து இந்த பேரரசன் உன் மருக பிள்ளை துரியோதனன் கோடி கோடி நமஸ்காரம் நமஸ்காரம் வணக்கம் மாமா.
ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆமா. அடாடாடா, இருங்கப்பா எழுந்திரு. துரியோதனா, அட அண்ணனுக்கும் அண்ணாடியிலே உண்டு
பத்தாம் சண்டையிலே பட்டநாள் மன்னருமாய் பன்னிரண்டு நாளையிலே பகதத்தன மன்னனையார் பன்னிரண்டு நாளையிலே பகதத்தன மன்னனையார் திருமணம் செய்து வைத்துவிட்டு இந்த சந்திரகுல வளர வேண்டும், கால்வழியாக வாழ வேண்டும் என்று திருமணமே இல்லாமல் வடிக்கு எட்நூத்தி எண்பத்தி ஆறு வயது வரைக்கும் வாழ்ந்தவர் எங்கள் தாத்தா பீஷ்மாச்சாரி.
ஆமா ஆ ஆமா ஆ
அவரை எதிர்த்து போர்க்களத்தில் நின்றால் அவரை எதிர்த்து யாருமே சண்டை செய்ய ஜெயிக்க முடியாது.
ஆமா ஆ
அப்பேற்பட்டு எங்கள் தாத்தா பீஷ்மாச்சாரி அர்ஜுனன் பாணம் பட்டு உயிர் போகும் போகாமல் படிக்கு தேர்தட்டிலே சாய்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ
உத்திராயண நட்சத்திரம் வரும்போதுதான் உயிர் பிரிய வேண்டும் என்று அவர் எண்ணம் கொண்டிருக்கிறார்.
ஆமா ஆ
அப்பேற்பட்ட மாவீரனை சாய்ந்து விட்டார்.
ஆமா
அதற்கு பிறகு நரகாசுரனுடைய பிள்ளை.
ஏங்க
ஆ
ஆ ஏமா
தாத்தா மடிந்து விட்டார். இரு தரப்பினருக்கும் ஒரு உறவினர்.
ஆமா
பாண்டவருக்கும் தாத்தா, உங்களுக்கும் தாத்தா.
தாத்தாதான்.
ஏன்னா சித்தப்பா பசங்க பெரியப்பா பசங்க.
ஆமா ம்
இப்போ எட்நூத்தி எண்பத்தி ஆறு வயசு அவருக்கு.
ஆமா
அந்த பெரிய மனுஷனுக்கு சதா காலம் பாண்டவர் என்னும் தர்மம், பீம, அர்ஜுனா, நகுல, சகாதேவன் அவங்க மேலேயே அதிகபட்சமான பாசம்.
ம் வாசம்தான்.
துரியோதனாதிகள் உங்களை பார்த்தால் எப்பயுமே ஒரு எட்டிக்காயாவே பாப்பா.
ம்
அப்படி இதை ஏன் சொல்றேன்னா சாமி, இந்த பாருங்க, வீட்டுல ஒரு அப்பா அம்மா உதாரணத்துக்கு நாலு பசங்க இருப்பாங்க.
ம் ம் உண்மைதான். சாமி
நாலு பசங்கள்ல வந்து மூணு பசங்க வந்து அறிவாளியான பசங்களா இருப்பாங்க, கரெக்டா இருப்பாங்க, எந்த கெடுதலும் செய்ய மாட்டாங்க, நேர்மையான வழியில இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா நாலு பேர் மதிக்கத்தக்க வாழுவாங்க.
நல்ல பழம். ம்,
ஆனா ஒரு பையன் மட்டும் தண்ணி அடி, கஞ்சா, சீட்டாட்டம், பெண்கள் விசுவாசம் இப்படி இருப்பான். ஆனா அந்த நல்லா இருக்கிற பசங்க மேல அதிக பாசம் வராது, மனசுல மட்டும்தான் இருக்கும்.
உண்மைதான்.
ஆனா அந்த கெட்ட பையன் மேலதான் முட்டை ரொம்ப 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 பாசம் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி பீஷ்மருக்கு உங்க மேல பாசம் இருக்குமே தவிர ஆனா வெளிப்பட காமிக்கல.
ஆமா.
அவங்க மேல அதிகபட்சமா காமிச்சாரு மறைமுகமா. அப்படி மறைமுகமா காமிச்ச பீஷ்மரு தானா செத்து போயிட்டு பாரு, தானா சாவு தேடி இருப்பாரு. அதனால அவரு போனா போகட்டுமே. எப்படி?
ஏன்னா அவனே எட்நூத்தி ஐம்பத்தாறு வயது.